செப்டம்பர் பதினைந்து எம் விஸ்வேஸ்வரய்யா பிறந்த தினம். இந்தியாவின் சிறந்த பொறியாளர், கிருஷ்ணராய சகார் அணையின் சிற்பி என்று போற்றக்கூடிய ஐயா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி கர்நாடகா கோலார் மாவட்டத்தில் முண்டகாப்பள்ளியில் பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் இளங்கலை பட்டப்படிப்பை சென்னையில் பல்கலைக்கழகத்தில் முடித்தார். இந்திய பாசன ஆணையத்தில் பணியினை தொடங்கினார். தானியங்கி வெள்ளமடை மதகை வடிவமைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் புவவில் உள்ள கடக்வசலா நீர்த்தேக்கத்தில் அனைத்து செயல்படுத்தி வெற்றியினை கண்டார். வெள்ள தடுப்பு முறை அமைப்பையும் துறைமுகங்களை கடல் அரிப்பிலிருந்து பாதுகாக்கும் தடுப்பு அமைப்பையும் வடிவமைத்தார். ஆசியாவிலேயே மிகப்பெரிய நீர்த்தேக்க அணைகளில் ஒன்றாக கருதப்படக்கூடிய கிருஷ்ணராய சகார் அணையினை காவேரிக்கு குறுகே உருவாக்கி பெரும் புகழ் பெற்றார். திருப்பதியிலிருந்து திருமலைக்கு சாலை அமைக்கவும், மைசூருக்கு அருகே உள்ள சிவசமுத்திரத்தில் நீர் மின் உற்பத்தி ஆலை அமைக்கவும் உறுதுணையாக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு இந்தியாவில் திட்ட பொருளாதாரம் என்ற நூலை எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இந்திய அரசு வழங்கக்கூடிய உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கி இவருக்கு கௌரவித்தது.